என் தங்கப்பிள்ளையே, உன் மனத்தில் நிறைந்திருந்த பல சுமைகளையும் நீண்ட நாளாய் தாங்கிக் கொண்டிருந்த வேதனைகளையும் நான் நன்றாகவே உணர்கிறேன். இந்த மங்களமான வளர்ப்பிறை அஷ்டமி கொண்ட வெள்ளிக்கிழமையில் உன் வாழ்வின் இருளை நீக்கி உன் உள்ளத்திற்கு ஒரு புதிய ஒளியை தர வேண்டிய நேரம் வந்துவிட்டது என்று எண்ணி உன்னோடு பேச நான் நேரடியாக வந்திருக்கின்றேன். நீண்ட காலமாக உன்னை ஆட்டி படைத்த அந்த மிகப்பெரிய பிரச்சனை ஒன்றை நான் கண்டு கொண்டிருக்கின்றேன். அதை இப்போது முடிவுக்கு கொண்டு வந்து அதன் பின்னால் மறைந்திருந்த நன்மையையும் உனக்கென நான் எழுதி வைத்திருந்த முன்னேற்றத்தையும் உனக்கு அன்போடு தரும் தருணம் நெருங்கிவிட்டது. உனக்குள் உருவான காயங்களை நான் அறிந்திருக்கின்றேன். நீ சந்தித்த சோதனைகளின் பாரத்தையும் நான் புரிந்து கொண்டிருக்கின்றேன். ஆனால் என் பிள்ளையே, இப்போது அந்த அனைத்தும் அடங்கிவிடும். நீ எதிர்கொண்ட துன்பங்கள் முடிவை நோக்கி நகர்கின்றன. நீ கலங்கிக் கொண்டிருக்கும் இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்று எண்ணிக்கொண்டு நிற்கும் ஒவ்வொரு நொடியிலும் நான் உன் அருகில் இருப்பதை மறந்துவிடாதே. எத்தனையோ துன்பங்கள் உன்னை சுற்றி வந்திருந்தாலும், உன்னை காயப்படுத்தியவர்களின் வார்த்தைகள் எப்படி பாதித்திருந்தாலும், உன் நம்பிக்கையை நீயே கைவிட்டு நிற்கும் அந்த ஒரே விஷயம்தான் உனக்கான மிகப்பெரிய தடையாக இருக்கின்றது என்று நான் சொல்கிறேன். உன் மனத்தை உனது எதிர்ப்பவர்களின் பேச்சுகள் ஆட்டிப்படைக்க செய்யக்கூடாது. உன்னிடம் உறுதியும் நம்பிக்கையும் இருந்துவிட்டால் உன்னுடைய முயற்சிக்கு நான் தர முயற்சிக்கும் பலன் நிச்சயமாக உன்னை வந்தடையும். உன்னை அழவைக்கும் காலம் முடிந்துவிட்டது. உன்னை ஏங்க வைத்த நாட்கள் பின் நின்று விட்டன. இப்போது உனக்கு இந்த வாழ்க்கை காட்டப்போகும் அற்புதங்களும் நன்மைகளும் ஒன்றன் பின் ஒன்று உன் கண்ணுக்கு தெளிவாகத் தோன்றத் தொடங்கும். என் பிள்ளையே, உன்னிடம் நான் பலமுறை சொன்னது போல, உன்னை குறை சொல்லும் மனிதர்களோ உன்னை தாழ்வாக பார்க்கும் சூழ்நிலைகளோ உன் வழியை தடுத்துவிடக்கூடாது. நீயே முன்னேற வேண்டும். உனக்கான வெற்றியை நீயே தேடி செல்ல வேண்டும். உன்மேல் நான் வைத்திருக்கும் ஆசிர்வாதத்தை நீ உணரத் தொடங்கும் அந்த நொடியில் உன்னை கஷ்டப்படுத்திய அனைத்தும் விலகத் தொடங்கிவிடும். எங்கே நீ விழுந்தாயோ அங்கே எழுந்து நின்று, இது என் வாழ்க்கை, இதை நான் தான் நடத்தப் போகிறேன் என்று நான் எதிர்பார்க்கும் உறுதியை நீ எடுத்துக்கொண்டு விட்டால் மீதமுள்ள எல்லாவற்றையும் நான் உனக்காக செய்து தருவேன். காத்திருந்த நன்மைகள் உன்னை தேடி வரத் தொடங்கும். நீ தொலைத்துவிட்ட சந்தோஷங்கள் உன்னிடம் மீண்டும் சேர்ந்து வரத் தொடங்கும். அஷ்டமி நாட்களில் புதிதாக எதையும் தொடங்கக்கூடாது என்பது உண்மை. ஆனால் தொடங்கியதை ஒருபோதும் விட்டுவிடக்கூடாது என்பது இன்னும் பெரிய உண்மை. நீ ஆரம்பித்த பாதையில் நின்று கொண்டிருக்கும் அந்த தயக்கத்தை நான் பார்க்கிறேன். அந்த அச்சம்தான் உன்னை தடுக்கின்றது. ஆனால் அந்த அச்சத்தை நீ தாண்டிவிட்டால் உனக்காக நான் வைத்திருக்கும் வாய்ப்புகளும் வெற்றிகளும் உன்னோடு சேர்ந்து நடக்க தயாராக காத்திருக்கின்றன. என் பிள்ளையே, நீ எதிர்கொள்ளும் ஒவ்வொரு கடினமும் உன்னை உடைக்கும் ஒன்றல்ல, அது உன்னை உருவாக்கும் ஒரு பரிசோதனையே. நீ வேண்டிய மாற்றத்தை உன்னுள் செய்ய துணிந்த நொடியில் உலகமே உன்னை பார்த்து ஆச்சரியப்படத் தொடங்கிவிடும். இவரில் இப்படி ஒரு தைரியம் இருந்ததா என்று சொல்லும் மனிதர்கள் நாளை உன் வெற்றியை பார்த்து வியக்கப் போகின்றனர்.
உன்னை தடுத்து நிற்கும் தீமைகளை தேடாதே, உன்னை உயர்த்தும் நன்மைகளையே தேடு. ஏனெனில் தீமைகள் எப்போதும் நம்மை சுற்றி கொண்டே இருக்கும். நன்மைகள் பேசாமல் தூரத்தில் நின்று நம்முடைய அழைப்புக்காக காத்திருக்கும். அவை நம்மை நோக்கி வர நாமே முன்னேற வேண்டும். உன்னால் முடியாது என்று எண்ண வேண்டாம். சூழல் உன்னிடம் சாதகமாக மாறத் தொடங்கியுள்ளது. உன்னுடைய தெய்வங்கள் நானும் உன்னை காத்து நிற்கின்ற சக்திகளும் நீ எடுக்கும் ஒவ்வொரு அடிக்கும் துணையாக நிற்கிறோம். நீ பார்வையை மாற்றினால் போதும், வாழ்க்கை உனக்கு என்ன தருகிறது என்பதும் மாறத் தொடங்கிவிடும். நான் சொல்வதை கேட்டுக்கொள் என் பிள்ளையே. எந்த இடத்திலும் நீ தயங்காதே. எந்த சூழ்நிலையிலும் நான் கொடுத்த வாய்ப்பை நீ கைவிடாதே. உனக்கு வரக்கூடிய வெற்றியை விட்டுவிடாமல் நான் நிச்சயமாக உன்னுடைய பக்கம் நிற்கிறேன். நீ உன்னையே நம்பத் தொடங்கினால் உனக்காக நான் கட்டி எழுப்பிக் கொண்டிருக்கும் ஆசியின் அடுக்குகள் அனைத்தும் திறக்கப்படும். உன் வாழ்க்கையை யாராலும் தடுக்க முடியாது. உன் நலனை யாராலும் நிறுத்த முடியாது. நீ எடுத்த அடியை யாராலும் பின்தள்ள முடியாது. உன் வாழ்க்கையில் இப்போது நடப்பது நல்லதுதான். அது உனக்கு நன்மையை தருவதற்குத்தான் வருகிறது. நீயும் அதற்குரியவனே. நீ தொலைத்த உறவுகள் அல்ல, நீ காத்திருந்த உண்மையான உறவுகளே உனக்கு என்னும் துணையாய் நிற்கின்றன. அவர்கள் கொடுத்த அன்புதான் உனக்கு ஆயுதம். அதை பயன்படுத்தி நீ முன்னேற வேண்டும். இனி உன் வாழ்வில் நிரந்தரமான மகிழ்ச்சி உண்டு. நீ விரும்பிய வெற்றியும் உன் கைகளில் வரும். நீ ஆசைப்படும் மகிழ்ச்சி தினமும் உன்னுடன் நடக்கும். எந்த இடத்திலும் வருந்த வேண்டாம் என் பிள்ளையே. நீ விரும்பியதை அடையக்கூடிய சக்தி உன்னுள் உள்ளது. அதை நான் காத்து நிற்கிறேன். நீ எதையும் விட்டுவிடாமல் முயற்சி செய்தால் உனக்கு அற்புதங்கள் ஒன்றின் பின் ஒன்று நிகழத் தொடங்கும். உன் கனவுகளை நான் நனவாக்க செய்வேன். உன்னில் உள்ள அச்சங்களை நான் நீக்கி விடுவேன். உனக்கு நான் தரும் ஆசிர்வாதங்கள் எப்போதும் உன்னை காத்து நிற்கும் ஒளியாக இருக்கும். என் தங்கப்பிள்ளையே, என் ஆசிர்வாதங்கள் என்றும் உன்னுடன் இருக்கின்றன. நீ முன்னேற வேண்டும் என்று உன் கையில் ஒளியையும் உறுதியையும் இன்றே வைக்கின்றேன். இனி தைரியமாக நட என் பிள்ளையே, உன் வெற்றி நிச்சயம்.